மதுரை கருப்பாயூரணி இலந்தை குளம் விவசாயிகள் கோரிக்கை. விவசாய நீர் வரத்து கால்வாய் ஆக்கிரமிப்பை அகற்றக் கோரி மதுரை கருப்பாயூரணி இலந்தைகுளம் விவசாயிகள் காளி காப்பான் பிட் 1 பகுதியில் உள்ள 23வது மடையில் 9 அடி அகல கால்வாய் சுமார் 200 அடி நீளத்திற்கு தகர செட்டு கொண்டு மூடப்பட்டு தனியார் ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். .150 அடி நீளத்தில் பைப் மூலம் விவசாயத்திற்கு தண்ணீர் வருவதால் சரிவர முறையாக விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் வருவது இல்லை. மற்றும் ஆர்டி கால்வாயாக இருந்தது தற்போது அரை அடி கால்வாயாக மாற்றி சரிவர நீர் வரத்து இல்லை. சுமார் 12 அடி அகலத்தில் உள்ள வாய்க்காலையில் மூடி அதில் தனியார் பூங்காவை அமைத்துள்ளனர். இதனால் விவசாயத்திற்கு தண்ணீர் பாய்ச்சி இடையூறாக உள்ளது. தண்ணீர் செல்லும் மடை 2 அடி உயரத்தில் உள்ளதை 12 அடி ஆழத்தில் கட்டி அது கிணறு போல் உள்ளது. அப்பகுதியில் தனியார் மருத்துவமனை கட்டிடக்கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகள் குப்பைகள் விவசாய நிலங்களுக்குச் செல்லும் வழியில் கொட்டப்பட்டு பெரும் சுகாதார கேடு ஏற்படுத்தி உள்ளனர். அது மட்டுமல்லாமல் அப்பகுதியில் உள்ள மருத்துவமனை கழிவு நீர் விவசாய நீர் செல்லும் கால்வாயில் விடப்பட்டு உள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இப்பகுதியில் சுமார் 300 ஏக்கர் விவசாய நிலம் உள்ளது. இதில் இரு போக சாகுபடி நடைமுறையில் உள்ளது. இப்போது விவசாயத்திற்கு வைகை யில் இருந்து தண்ணீர் திறக்கப்பட உள்ளதால் போர்க்கால அடிப்படைகள் நீர் வரத்து வாய்க்கால்கள் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் என்று விவசாயிகள் மாவட்ட நிர்வாகத்திற்கும் பொதுப்பணித்துறை நிர்வாகத்திற்கும் மற்றும் சுகாதாரத் துறையினருக்கும் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர்.
வணக்கம். என்னோடய பெயர் தர்மராஜ். கருப்பாயூரணியில் இருக்கேன், மதுரை மாவட்டத்தில். நான் விவசாயம் காளியாப்பான் ஃபஸ்ட்டு பிட்டு கிராமத்துலேயும் இலந்தைக்குளம் கிராமத்துலேயும் விவசாயம் செய்து வருகிறேன். என்னோடய வயலுக்கு பக்கத்தில் தனியார் ஆஸ்பத்திரிக்காரவங்க பில்டிங் கட்டி ஆஸ்பத்திரி கட்டி அதில் மருத்துவ கழிவுகளையும் கட்டிட கழிவுகளையும் கொட்டி விவசாயத்துக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்காங்க. அதை பல முறை சொல்லியும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. இது போக வாய்க்கால் 8 அடி அகலத்தில் இருக்கிற வாய்க்காலை 8 அடி அகலத்தில் 200 அடி நீளத்தில் இருக்கக்கூடிய வாய்க்காலவே ஒரு தகரத்தை வச்சு அடைச்சிட்டாங்க. அந்த தனியார் நிறுவன அதிகாரிகள்கிட்டையும் சொல்லியும் ஓனர்கிட்ட சொல்லி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் இது எனக்கு உண்டானது, நான் அப்படித்தான் பயன்படுத்துவேன், உன்னால் செஞ்சதை பாரு அப்படின்றாங்க. நாங்கள் விவசாயிகளாக இருந்து எவ்வளவோ போராடி பார்த்தாலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியலை. இது போக 6 அடி வாய்க்கால் ஒன்று இருக்குது. அந்த வாய்க்காலில் வந்து 1/2 அடி வாய்க்காலை ஆக்கி அதில் தான் குழா மூலியமாக தண்ணி கொண்டு போய் பாய்ச்ச வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. மக்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப இடைஞ்சலா பண்ணுறாங்க இந்த ஒரு தனியார் நிறுவன ஆஸ்பத்திரி. இதை வந்து அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இதில் தலையிட்டு இதை வந்து எங்களுக்கு விவசாயிகளுக்கு நல்லது செய்யணும். நாங்களே விவசாயிகளுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு கெடுதல் செய்கிறதுக்கு தான் வந்து இந்த மாதிரி கட்டடத்தை கட்டுறது, வாய்க்கால் அழிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் தலையிட்டு நிர்வாகம் தலையிட்டு நல்ல முறையில் எங்களுக்கெல்லாம் விவசாயிகளை காப்பாற்றி கொடுக்கணும் முடி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கங்க. இந்த முல்லை பெரியாறு பாசனத்தில் வைகையில் வந்து 15ஆந்தேதி, ஜூன் 15ஆந்தேதி தண்ணி திறந்து விடுறாங்க. இந்த சமயத்தில் இன்னமும் கால்வாயெல்லாம் எந்த வித தூர் வாராமல் அப்படியே கிடக்கு. எல்லாமே மண்டு முன் புதர்களாக கிடக்குது. எப்படி தண்ணி வந்து பாயும்? இதை வந்து போர்க்கால அடிப்படையில் பண்ணாதான் இதெல்லாம் வந்து தண்ணி வேகமாக வந்து பாயும். இல்லைன்னா இந்த தண்ணி வந்து பாயிறதுக்கே கிட்டத்தட்ட 15 நாள் ஆகும் போல் இருக்குது. இப்படி போய்கிட்டு இருந்தால் எங்களுக்கு அந்த பருவநிலைகளும் மாற்றங்களும் வந்துடுது. அதனால் இந்த போர்க்கால அடிப்படை மாதிரியா செஞ்சு இந்த தூர்வார எடுக்கிறத பண்ணிங்கன்னா, அதிகாரிகள் ஏற்பாடு பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப விவசாயத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் தெரிவிச்சுக்கிறேங்க.
Audio Jungle. Audio Jungle.